வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பொக்கிஷம் மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உரித்தான இந்த தை அமாவாசை என்று பெண்கள் எல்லாம் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இதெல்லாம் தவிர்த்துடுங்க, வேண்டாம் அப்படின்னு என்ன மாதிரி விஷயங்களை நீங்க சொல்லுவீங்க?
பித்ரு அப்படின்னாலே யாரை குறிக்கும்னா தந்தையை தான் குறிக்கும். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை முன்னிட்டும் அந்த தை அமாவாசையில்
குருஜி, இதுல ஒரு சிறு சந்தேகம் என்னன்னா, இப்போ சில பேர் வந்து ஆண்கள் வந்து வெளியூர் வேலை நிமித்தமா செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி தை அமாவாசையோ ஆடி அமாவாசையோ வருது அப்படின்னா அவங்க அங்கேயே தர்ப்பணம் பண்ணுவது சிறப்பு தானா? அழகா சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க. இந்த தை அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யக்கூடாது, பெண்கள் முக்கியமா எதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னது சிறப்பான தகவல் குருஜி. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பதிவு அப்படின்னு சொல்லணும். தை அமாவாசை வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பொக்கிஷம் மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உரித்தான இந்த தை அமாவாசை என்று பெண்கள் எல்லாம் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இதெல்லாம் தவிர்த்துடுங்க, வேண்டாம் அப்படின்னு என்ன மாதிரி விஷயங்களை நீங்க சொல்லுவீங்க?
பொதுவா பித்ரு அப்படின்னாலே யாரை குறிக்கும்னா தந்தையை தான் குறிக்கும். பிதுர் தோஷம், மாதுர் தோஷம்னு ரெண்டு வகை உண்டு. இப்போ மாதுர் என்று சொல்லக்கூடிய தாய் என்பவள் உடலை உருவாக்கி தருபவள், பித்ரு என்று சொல்லக்கூடிய தந்தை உயிரை கொடுப்பவர். இப்ப இந்த இடத்துல உயிர் இல்லாமல் என்னாகாதுன்னா உடல் மேம்படாது, உடல் இல்லாமல் உயிர் மேம்படாது. ஆனா இந்த உடலுக்கு மகிமை எங்க இருக்குன்னா தந்தை கொடுக்கக்கூடிய உயிரில் தான் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல தந்தை அப்படின்ற ஒரு விஷயம் பிரதானமாக இருப்பதினால்தான் இந்த அமாவாசை வழிபாடுகளில் ஆண் குழந்தைகளுக்கு, ஆண் பரம்பரை சம்பந்தப்பட்ட விருத்தி உள்ளவர்களுக்கு இதை நம்ம என்ன பண்றோம்னா அதிகமா ரெஃபர் பண்றோம். அப்போ இந்த இடத்துல ஒரு காலகட்டத்துல ஒரு வீட்டுல பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கு, ஆண் குழந்தைகள் இல்லைன்னா இந்த தர்ப்பணத்திற்காக ஒரு குழந்தையை தத்து புத்திரமாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருந்தது. காரணம் எதற்காக அப்படின்னா, இந்த தர்ப்பணம் என்பது முழுமையாக ஒரு ஆண் சிசு செய்யணும் அப்படின்றதுனால தன் குழந்தை, பெண் குழந்தை இருப்பாங்க தெரியுமா, பேர குழந்தையவே தன் குழந்தையாக தத்தெடுத்து அதற்கு உரிய சொத்தில் உள்ள பாகத்தை எல்லாம் பேர குழந்தைக்கு ஸ்பெஷலா எழுதி வைக்கக்கூடிய வழக்க முறைகள் நம் தமிழகத்தில் உயர்ந்த மரபுகள் உள்ளவர்களிடம் இருந்தது. ஆனா அது என்ன ஆயிடுச்சுன்னா, இடையில வந்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற ஒரு சூழல் வரும்பொழுது இந்த பாரம்பரியம் தத்து புத்திரங்கள் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா மறந்து போயாகிற்று. ஆனா உண்மையை சொல்லணும்னா ஒரு ஆண் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தகுதி அப்படின்றது சிறப்பு. ஆனா ஒரு பெண் குழந்தை அப்படின்னு வரும்பொழுது தாராளமாக திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம், ஆனா எந்த தவறும் கிடையாது. ஆனா கழுத்தில் திருமாங்கல்யம் அணிந்து கொண்டு எல்லையும் நீரையும் இறைக்க கூடாது.
கூடாது.
ஏன்னா இந்த இடத்துல பெண்ணுன்னு வரும்பொழுது அந்த சுமங்கலித்தன்மை அவளிடம் இருக்கின்ற வரையிலும் அவங்க வந்து எள்ளோடு நீரை என்ன பண்ணக்கூடாதுன்னா சேர்க்கவே கூடாது.
கூடாது.
தர்ப்பணம்னாலே அது கருப்பு எள் தான், அது சனி பகவானுக்கு தான். தோலை எடுத்துட்டு அது வெள்ளை எள்ளு, அதை மாத்தி இல்லாம அப்படி கிடையாது. தர்ப்பணம்னு வந்தாலே அதுக்கு எந்த எள்ளை பயன்படுத்தணும்?
கருப்பு எள் தான்.
கருப்பு எள். எள்ளுன்னா அதுதான் உண்மையான எள். எள் தோலை நீக்கக்கூடிய நடைமுறை எல்லாம் இப்ப வந்தது, சரிங்களா? அதனால இதை வந்து ஒரு ஆண் புத்திரம் செய்வதுதான் சிறப்பு. பெண்கள் இதை எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, எல்லாமே அந்த அர்ச்சகர்கிட்ட, அந்த நமக்கு செய்விக்கக்கூடியவர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லிட்டு பசுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை, அரிசி, பழம் இது மாதிரி தொல்லை பண்ணாம கொடுக்கணும். அந்த பசுவுக்கு ஆல்ரெடி 20 பேர் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளும் போயிட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யக்கூடாது.
கொடுத்துருப்பாங்க. தரக்கூடாது.
அதை ஒரு கோசாலை இல்லை, இல்லை நம்ம தனித்த வீட்டில் வச்சிருக்கிறோம்னா அந்த மாதிரி கொடுக்கறது நல்லது. இதோட நிறுத்திக்கிறது தான் சரியாக இருக்கும்.
இருக்கும்.
காக்கைக்கு அந்த பெண் என்ன பண்ணலான்னா உணவு வைக்கலாம். ஆனால் பித்ரு தோஷத்தில் இந்த தை அமாவாசையில் எக்காரணத்தை முன்னிட்டும் எள்ளும் நீரும் கழுத்தில் திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தொட வேண்டாம். மற்ற எல்லா வழிமுறைகளையுமே செய்யலாம். உங்களுடைய முன்னோர்கள் தாராளமாக எடுத்துக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். இல்லை உங்களுடைய வீட்டுல உங்க கணவருக்கு தாய் தந்தை இருவருமே இல்லை, அவங்களுக்காக பண்றாருன்னும் போது உங்க தந்தைக்காகவும் பெண்கள் செய்ய வைக்கலாம். இதை முதல்ல நான் என்ன பண்றேன்னா தெளிவுபடுத்துறேன். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை முன்னிட்டும் அந்த தை அமாவாசையில் கோலம் போடக்கூடாது. வீட்டு வாசல்ல என்ன பண்ணக்கூடாது?
கோலம் போடக்கூடாது.
எந்த விதமான குறியீடுகளும் இருக்கக்கூடாது. ஏன்னா கோலம் என்பது எந்திர குறியீட்டுக்கு சமமானதினால் அன்று கோலம் போட்டு வரவேற்றீங்க அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய பித்ருக்கள் நம் வீட்டிற்கு என்ன செய்ய மாட்டார்கள்? வர மாட்டார்கள்.
வரமாட்டார்கள்.
அடுத்து மிக முக்கியமான மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தர்ப்பணம் அப்படின்னு கொடுக்கிறத முடிந்தவரை ஆற்றங்கரை குளத்தங்கரையில் தான் என்ன செய்யணும்னா கொடுக்க வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பாக அந்த ஆறு, கடல் இது போன்ற ஓடுகிற நீர் இருக்கிற இடத்துல கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால அதை வந்து முதல்ல என்ன பண்ணிக்கணும்னா முடிவு செய்து கொள்ளணும். யார் உங்களுக்கு தர்ப்பணத்திற்கு உதவி செய்யக்கூடிய அந்த புரோகிதருக்கு கட்டாயமாக வஸ்திர தானமும் அரிசி தானமும் பச்சை அரிசி தானமும் கொடுத்தே தீர வேண்டும். பச்சை அரிசி, காய்கறிகள் இதெல்லாம் என்ன பண்ணியாகணும், கொடுக்க வேண்டியது அவசியம்.
கொடுக்கணும்.
அதை கொடுத்து விட்டு தான் இந்த விஷயத்தை எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா முழுமையாக செயல்படுத்தணும். அதே போல இந்த தர்ப்பணம் தை அமாவாசை காலகட்டத்துல அம்மையப்பன் இணைவு அப்படின்னு அதற்கு பேர். அதாவது ஒரே புள்ளியில சூரியரும் சந்திரரும், அதாவது சக்திக்குள் சிவம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவத்திற்குள் சக்தி அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
சக்தி.
இந்த ரெண்டு துருவமும் ஒன்னா இணைகிறது, அதாவது மாதுர்காரகனும் பிதுர்காரகனும் ஒன்னா இணையிறது தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல. ஏன்னா உத்தராயண புண்ணிய காலம் என்பது சூரியனுக்கு வலு சேர்க்கக்கூடிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது சூரியனுக்கு வலு குறையிற காலம். தட்சிணாயனத்தில் சூரியன் வலு இழக்கிறார், உத்தராயணத்துல சூரியன் வலு அதிகமா வருது.
குன்றுகிறது.
அப்போ இந்த காலகட்டத்துல நாம அந்த தர்ப்பணத்தை கொடுக்கும் பொழுது எத்தனை தலைமுறை சாபம் இருந்தாலும் அதிலிருந்து முழு விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் எப்போதுமே பாரம்பரிய வீட்டில தான் போயிட்டு கொடுப்பேன், அதுதான் எனக்கு சரியா இருக்கும்பாங்க. ஆனா நம்ம அந்த உடல் உயிர் தாங்கி அந்த உடல் என்ற ஒரு விஷயம் வீட்டில் இருக்கிற வரை தான் அவங்க ஆன்மா இங்க இருக்கும். எப்போ அவங்க இறந்துட்டாங்களோ அந்த உயிர் எங்க போய் கலந்துரும்னா தண்ணீர்ல கலந்துரும், நீர்ல போய் கலந்துரும், பரமன் கிட்ட, அதாவது பரந்தாமன் கிட்ட போயிடும். அதனால இந்த ஆறு, கடல் இது போன்ற நீர் உருவாகக்கூடிய இடத்தில்தான் நம்ம பித்ருக்களுக்கு சரியா கொடுக்கும் பொழுது, தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது சரியாக இருக்கும். ஆகையினால் பெண்கள் தாலி அணிந்து கொண்டு கருப்பு எள்ளும் நீரும் இறைக்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கோலம் போடுவது கட்டாயமாக என்ன பண்ணணும்னா தவிர்த்து விடுவது நல்லது.
தவிர்க்கணும்.
கட்டாயமாக ஆற்றங்கரை, குளத்தங்கரை அல்லது கடற்கரை இந்த இடத்துல கொடுக்கறது தான் சிறப்பு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பசுவுக்கு, பசி இல்லாத பசுவுக்கு கொடுத்து கொடுத்து அதை என்ன பண்ணக்கூடாது, திணிச்சு அதனுடைய மனவேதனை பரக்கூடாது. அதற்கு பதிலாக வேற எந்த பொருள் வேணாலும் தரலாம். இதெல்லாம் சரியா ஃபாலோ பண்ணாலே போதுமாயிடும். இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நான் சொல்றேன், அன்னைக்கும் தயவு செய்து யாரும் நைட்டி போட்டு நிற்காதீங்க. அன்னைக்கு நைட்டி போட்டு எந்த பண்ணும் என்ன பண்ணாதீங்க, நிற்காதீங்க. முக்கியமா வழிபாடுகள் எந்த வழிபாடா இருந்தாலும் அதுல வந்து பருத்தி ஆடை என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
முக்கியம்.
இதை கரெக்டா செயல்படுத்துங்க, நிச்சயமா நல்லது நடக்கும்.
குருஜி, இதுல ஒரு சிறு சந்தேகம் என்னன்னா, இப்போ சில பேர் வந்து ஆண்கள் வந்து வெளியூர் வேலை நிமித்தமா செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி தை அமாவாசையோ இல்ல ஆடி அமாவாசையோ வருது அப்படின்னா அவங்க அங்கேயே தர்ப்பணம் பண்ணுவது சிறப்பு தானா?
பொதுவாக நம்ம வாத்தியார் இல்லாமல் எதையுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா ப்ராப்பராக செய்கிறதுன்றது நல்லா இருக்காது.
அதுக்கு பதிலாக கோசாலைகளில் என்ன பண்ணலான்னா அவங்க வந்து பசுவுக்கு வந்து உணவுகள் வந்து வாங்கி கொடுத்து பழங்கள் கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவதுன்றது சிறப்பு. அதனால அதை மட்டும் பண்ணினாவே போதுமானது.
ரொம்ப ஒரு அழகா சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க. இந்த தை அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யக்கூடாது, பெண்கள் முக்கியமா எதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னது சிறப்பான தகவல் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸாக நடக்க இருக்கு. யாரெல்லாம் வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, வாஸ்தும் ஜோதிடமும் வேறல்ல, ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுத்துலேயும் நிறைய விஷயங்கள் உள்ளார்ந்த அர்த்தங்கள் அடங்கியிருக்கு. இதை நீங்களும் கத்துக்கோங்க அப்படின்னு குருஜி ரொம்ப ஒரு பொக்கிஷமா இந்த கிளாஸை உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.